அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் இரண்டாம் பகுதி கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை பதினைந்து பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று பதினாறாவது பாடத்தை நாம் துவங்குள்ளோம். வாருங்கள், இந்த மூலம் இலக்கண கிதாபை இதை படித்து இலக்கணம் அரபி இலக்கணத்தை நன்கு அறிந்து இதில் இலக்கணம் மட்டுமின்றி பாடம் மட்டுமின்றி பயிற்சிகளும் நம்மளுக்கு தருகிறார்கள். அந்த ப- பயிற்சிகளையும் நாம் கற்று நன்கு தேர்ச்சி பெற்று குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்குவதற்கும் இன்னும் அதை அமல் செய்வதற்கும் இம்மை மறுமையில் அதை கொண்டு நாம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். நான்காவது பாடம் அல் முஅரபு மினல் அஸ்மாஇ, அல் மப்னியு அல் முஅரபு மினல் அஃஆலி வல் அஸ்மாஇ என்ற தலைப்பின் கீழ் நான்காவது பாடமான அல் முஅரபு மினல் அஸ்மா என்ற பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் நாம் இதோடைய விஷயங்கள் முழுவதையும் நாம் தெளிவாக பார்த்தோம். அதாவது கடந்த பாடத்தில் மபுனியான இஸ்முகளை தவிர மற்ற அனைத்தும் என்னது? முஅரபான இஸ்முகள். அது என்னவாகும்? ஒவ்வொரு இஸ்முகளுக்கும் அதை பொறுத்து அதனுடைய ஏராபுடைய அடையாளம் மாறும் என்பதை நாம் பார்த்தோம். உதாரணமாக என்னது, தஸ்னியாவாக இருந்தால் ரஃபாவுடைய நிலைமையில் அலிஃப் அடையாளமாக சொல்லணும். ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால் ரஃபாவுடைய நிலைமையில் வாவ் அடையாளமாக சொல்லணும். அதே போல அஸ்மா ஹம்சாவில் கட்டப்பட்டதாக இருந்தால் ரஃபாவுடைய நிலைமையில் வாவ் அடையாளமாக சொல்லணும். அதே போல ஜம்மு முஅன்ன சாலிமாக இருந்தாலோ அல்லது சஹீஹான எழுத்து கடைசியில் முடிந்ததாக இருந்தாலோ அல்லது ஜம்மு தக்சீராக இருந்தாலோ லம்மத் அடையாளமாக சொல்லணும். அதே போல நசபுடைய நிலைமையில் ஜம்மு தக்சீராகவோ கடைசி எழுத்து சஹீஹாக முஃப்ரதாக இருந்தாலோ என்னது நசபுடைய அடையாளமில் ஃபதஹ் அடையாளமாக கொடுக்க வேண்டும். அதே போல அஸ்மால் ஹம்சாவில் கட்டுப்பட்டதாக இருந்தால் அலிஃப் அடையாளமாக கொடுக்க வேண்டும். ஜம்மு முதக்கர் சாலிமாக அல்லது தஸ்னியாவாக இருந்தால் யா அடையாளமாக கொடுக்க வேண்டும். அதே போல ஜம்மு மன்ன சாலிமாக இருந்தால் கஸ்ரா அடையாளமாக கொடுக்க வேண்டும். இதே நசபுடைய நிலைமையில இதே போல நாம் பார்த்தோம்ல, சஹீஹாக இருந்தால் ஃபதஹ் அதுக்கு அடையாளமா ஜர்ரோடைய நிலைமையில கஸ்ரா அடையாளமாக கொடுக்க வேண்டும். இதே ஜம்மு தக்சீராக இருந்தால் கஸ்ரா அடையாளமாக கொடுக்க வேண்டும். தஸ்னியாவாக இருந்தால் யா அடையாளமாக கொடுக்க வேண்டும். ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? யா அடையாளமாக கொடுக்க வேண்டும். அதே போல ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக இருந்தால் கஸ்ரா அடையாளமாக கொடுக்க வேண்டும்.
அதே போல ஜம்மு மம்னூ மின சர்ஃப், சர்ஃபிலிருந்து தடுக்கப்பட்டதாக இருந்தால் ஃபத்ஹா அடையாளமாக கொடுக்க வேண்டும் என பல விஷயங்களை கடந்த பாடங்களில் பார்த்தோம். இப்பொழுது வாருங்கள் அதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண இருக்கின்றோம். வாருங்கள் இப்பொழுது பயிற்சிக்குள் போலாமா? இப்ப ரெண்டாவது பயிற்சி பாருங்க. ரெண்டாவது பயிற்சியில என்ன சொல்றாங்க? லஇல் கலிமாத்தில் ஆத்தியத்த ஃபி ஜுமலின் தாமத்தின், பின்வரக்கூடிய வார்த்தைகளை பரிபூர்ணமான வாசகங்களிலே வை. பிஹைசு தகூனு மர்ரத்தன் மர்ஃபூஅத்தன், பின்வரும் வார்த்தைகள் ஒரு முறை ரஃபா செய்யப்பட்டதாக ஆகும் விதத்திலும், வ மர்ரத்தன் மன்சூபத்தன், மற்றொரு முறை நசபு செய்யப்பட்டவைகளாக ஆகும் விதத்திலும், வ மர்ரத்தன் மஜ்ரூரத்தன், இன்னும் ஒரு முறை ஜர்ரு செய்யப்பட்டதாக ஆகும் விதத்திலும் வை. இப்ப பின்வரும் கலிமாக்கள் ஒரு ஜும்லா முஃபீதா பயன் தரக்கூடிய வாசகங்களை வைக்கணும். ஒரு முறை எதுல மர்ஃபூஅத்தாக ரஃபா செய்யப்பட்டவைகளாகவும், மற்றொரு முறை நசபு செய்யப்பட்டவைகளாகவும், மற்றொரு முறை ஜர்ரு செய்யப்பட்டவைகளாகவும் வைத்து நாம் என்ன செய்யணும்? வாசகம் அமைக்க வேண்டும். வாருங்கள் அதனுடைய வாசகங்களை நாம் தெளிவாக பார்ப்போமா? அப்ப பாருங்க, நாலாவது பயிற்சி, மூன்றாவது ரெண்டாவது பயிற்சியை பாருங்க. ரெண்டாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் சுஆது கொடுத்தாங்களா? அப்ப பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. சுஆது பின்துன் முஹத்தபத்துன், சுஆத் என்ற பெண்மணி ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட மகளாக இருக்கிறாள். இப்ப பின்துன் முஹத்தபத்துன் ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட மகளாக இருக்கிறாள். இப்ப சுஆது முபுத்ததா ரஃபோடைய ஹாலத்துல வச்சு எழுதியாச்சு சுஆதுன்ற வார்த்தைய. அப்புறமா பாருங்க, ஆகபத்து சுஆத, சுஆதை நான் கண்டி தண்டித்தேன். அப்ப சுஆதை நான் தண்டித்தேன். அப்ப இது ஒரு பெண்ணுடைய பெயர், சரியா? சுஆதை தண்டித்தேன். அப்ப இது மஃபூல் தானே, நசபுடைய ஹாலத்துல வச்சு எழுதியாச்சு. அப்புறம் பாருங்க, சல்லம் து அலா சுஆத, நான் சலாம் கூறினேன். யாருக்கு? சுஆதின் மீது நான் சலாம் கூறினேன். அப்ப அலா ஜாரு, இது ஜ மஜ்ரூரு. அப்ப ஜர்ரு மஜ்ரூரோடைய நிலைமையில ஒண்ணு எழுதியாச்சா? அப்ப அவங்க கேட்ட மூணு எழுதியாச்சா? அடுத்து பாருங்க, அடுத்து என்ன கேட்டாங்க? சாக்கா அப்படின்னு தானே சொன்னாங்க. சாக்கன் நஆமதி, அப்ப கால்கள். அப்ப நஆமத்னா தீக்கோழி, நெருப்பு கோழின்பாங்கல்ல, அந்த நெருப்பு கோழியின் இரு கால்கள். அப்ப அதுக்கு பாருங்க, சாக்கன் நஆமதி தவீலதானி. அப்ப நஆமத் என்றால் தீ நெருப்பு கோழி, நெருப்பு கோழியின் இரு கால்கள் ஆகிறது தவீலதானி, நீண்டதாக இருக்கிறது இரு கால்கள். அப்ப இரு கால்கள் இது என்ன செஞ்சிருக்கோம்? நாம முபத்ததாவுடைய நிலைமையில எழுதியிருக்கோம். அப்ப ரஃபாக்கு ஒண்ணு எழுதிட்டாச்சு. அடுத்தது அடுத்து பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க, அம்மல் து சாக்கையின் நஆமதி, நான் சிந்தித்தேன், நெருப்புக்கோழியின் இரு கால்களை நான் சிந்தித்தேன். அப்ப இது கால்களை அப்படின்னு மஃபூல், இது நசபுடைய ஹாலத்துல ஒண்ணு எழுதியாச்சா? அடுத்து பாருங்க, அஜப்து மின் சாக்கையின் நஆமதி, நான் ஆச்சரிய அடைந்தேன். நெருப்புக்கோழியின் இரு கால்களிலிருந்து நான் ஆச்சரியம் அடைந்தேன். இப்ப மின்ஜாரு சாக்கை நஆமதி நஆமதின்றது மஜ்ரூர், ஜர்ருக்கு ஒண்ணு எழுதியாச்சா? பார்த்து பாருங்க. அல் ஃபரசு, அல் ஃபரசு சரீஉன், குதிரையாகிறது சரீஉன் விரையக்கூடியதாக இருக்கிறது. அப்ப ஃபரசு முபுத்ததா, இப்ப ரஃபாவுக்கு ஒண்ணு எழுதியாச்சா? அப்புறமா பாருங்க ரெண்டாவது என்ன சொல்றாங்க? ரகிப்து அல் ஃபரச, குதிரையில் நான் வாகனித்தேன். அப்ப ஃபரசன்னு மஃபூலுக்கு ஒண்ணு மஃபூல், அப்ப மன்சூபுக்கு ஒண்ணு எழுதியாச்சா? அப்புறம் அஜபுத்து பில் ஃபரசி, அப்ப அஜபுத்துன்னு பில் ஃபரசி, இப்ப பாஜாரு ஃபரசின்றது என்னது? மஜ்ரூரா? இப்ப மஜ்ரூருக்கு ஒண்ணு எழுதியாச்சு. குதிரையை கொண்டு நான் ஆச்சரியம் அடைய அடைந்தேன். அப்ப ஓ அப்ப உஜிபுத்துன்னு படிக்கணும். அப்ப உஜிபுத்து பில் ஃபரசி, அப்ப குதிரையை கொண்டு நான் ஆச்சரியமாக்கப்பட்டேன், நான் ஆச்சரியமாக்கப்பட்டேன். உஜிபுத்து பில் ஃபரசி. சரியா? அப்ப அடுத்து பாருங்க இப்ராஹிம். அப்ப ஜா இப்ராஹிமு, இப்ராஹிம் வந்தான். இப்ப இப்ராஹிம் வந்தான். அப்ப இப்ராஹிம் ஃபாயில, அப்ப ரஃபாவுடைய ஹாலத்துல ஒண்ணு எழுதியாச்சா? ரஐத்து இப்ராஹிம, இப்ராஹிமை நான் பார்த்தேன். அப்ப இப்ராஹிம்ன்றது மஃபூலா மன்சூபுக்கு ஒண்ணு எழுதியாச்சா? தஹப்து இலா இப்ராஹிம, நான் சென்றேன். யாரின் பக்கம்? இப்ராஹிம் பக்கம் நான் சென்றேன். அப்ப இப்ராஹிம் பக்கம் நான் சென்றேன். அப்ப இலா ஜாரு, இது மஜ்ரூரு, மஜ்ரூருக்கு ஒண்ணு எழுதியாச்சா? அப்புறம் பாருங்க முஹத்தபூன, அல் முஹத்தபூன எழுதியிருக்காங்க பாருங்க. அல் துல்லாபுல் முஹத்தபூன, ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட மாணவர்கள், மஹ்பூபூன விருங்க விரும்பப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட மாணவர்கள், அப்ப இது சிஃபத்து தானே, அது முபுத்ததா மௌசூஃபு, இதுக்கு சிஃபத்து. அப்ப ரஃபா முபுத்ததாக்கு ரஃபு அதே தானே இதுவும் பின்தொடரும். அப்ப ரஃபோடைய ஹாலத்துலதான் கொண்டு வந்திருக்கும். சரியா? அப்ப அதே போல அடுத்து பாருங்க காஃபத்துல் முஹத்தபீன, நான் வெகுமதி அளித்தேன். யாருக்கு? முஹத்தபீன, ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவர்களுக்கு நான் என்ன செய்தேன்? வெகுமதி அளித்தேன். அப்ப முஹத்தபீன என்பது இங்கு மன் மஃஊலு மன்சூபுக்கு ஒண்ணு ஒரு ஜும்லா ஒரு வாசகம் அமைச்சாச்சு. ஜலஸ்து மஅல் முஹத்தபீன, ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவர்களுடன் நான் அமர்ந்தேன். அப்ப மஅ முலாஃபு முஹத்தபீன்ன்றது முலாஃப் இலைஹி, அதனால் ஜர்ரு மஜ்ரூருக்கு மஜ்ரூரோட இடத்துல வச்சு ஒன்னு எழுதியாச்சு ஒரு வாசகம். சரியா? அப்ப இதுவெல்லாம் நம்ம யோசிக்கணும். இன்னொன்னு ஆஹ்.
இங்க இருக்குல்ல முதல்ல இது என்னது? சுஆதுன்றது என்னது? கைரு முன்சரிஃப். அதற்கு இந்த உதாரண அதுக்கு எப்படி ஏராப் கொடுக்கணும்னு நம்ம கவனிச்சுட்டு இருக்கணும். இங்க சுஆதுன்னு கொடுத்தோம், இங்க சுஆதன் கொடுத்தோம். ஜாரு மஜ்ரூர், மஜ்ரூருக்கும் சுஆதன் என்னதான் கொடுத்தோம்? ஃபத்தஹ தான் அடையாளமா கொடுத்தோம். அந்த அதுக்காக தான் இத இந்த பயிற்சியை கொடுக்கிறார்கள். நம்ம பாடத்துல எல்லாம் தெளிவா சொல்லிட்டோம், அதை கவனிச்சுட்டே வரணும். நம்மளுக்கும் இத பாடத்துக்கும் அதான் சம்பந்தம். சரியா? அப்ப கைரு முன்சரிஃபா மம்னூ மின சர்ஃபா இருக்கிறதுனால இங்க லம்மு வந்துச்சு, இங்க நசபோடைய அடையாளமா ஃபத்தஹ கொடுத்தோம், ஜர்ரோடைய அடையாளமா ஃபத்தஹ தான் வரும். அதுக்கப்புறம் பாருங்க தஸ்னியா, முசன்னாவாக இருமை அறிவிக்கக்கூடிய வார்த்தையா இருந்தா ஆஹ் இபுத்துதா முபுத்ததாவுக்கு அடையாளமா அலிஃப் கொடுப்போம். அதுவே ஆஹ் நசபுடைய அடையாளமா அதே போல ஜர்ருடைய அடையாளமா யாதா கொடுப்போம். அதே போல இது சாதாரண சஹீஹான எழுத்து கடைசியில் சஹீஹாக உள்ள ஒரு சாதாரண வார்த்தை, இதுக்கு அடைய அசல் அடையாளமே தானே கொடுப்போம். அதனால ஆஹ் ரஃபாவுக்கு லம்மும் அதே போல நசபுக்கு என்ன கொடுத்தோம்? ஃபத்தாஹ் கொடுத்தோம். அதே போல ஜர்ருக்கு கசர் கொடுத்தோம். சரியா? அசல் அசலை கொடுத்தாச்சு. இப்ப இப்ராஹிம் என்ற வார்த்தையும் என்னது? மம்னூ மின சர்ஃப். அதனால்தான் ரஃபாவுடைய காலத்துல லம்மும் அதே போல நசபு ஜர்ரு ரெண்டுத்துக்குமே ஃபத்தஹ் தான் கொடுத்தோம். சரியா? அந்த இதையும் நம்ம கவனிச்சுட்டே வரணும். அதே போல ஜம்மு முதக்கர் சாலிம்க்கு நம்ம படிச்சோம்னா மேல பாடத்துல எதுக்கு என்ன வரும்? வாவு தான் என்னவா வரும்? ரஃபாவுடைய காலத்துல அடையாளமா வரும். அதே போல நசபு ஜர்ரு ரெண்டுத்துக்குமே யாதான் அடையாளமா வரும். சரியா? அதே போலதான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்ப அடுத்து பாருங்க, தவா ஃபதுலின். ஆஹ் அப்ப ஹாதானி தவா ஃபதுலின், இவ்விருவர் சிறப்புடையவர்களாக இருக்கிறார்கள். அப்ப தவான்றது இருமை, தஸ்னியா. தஸ்னியாவுக்கு நம்ம மேல சொன்னோம்ல அலிஃப் தான் அடையாளமா கொடுப்போம் ரஃபாவுக்கு. அப்ப தவா ஃபதுலின்றது ஹபராக வந்திருக்கு. ஹபருக்கு ரஃபா தானே வரும். இப்ப ரஃபாவுடைய அடையாளமா என்ன கொடுத்துருக்கோம்? அலிஃப் கொடுத்துருக்கோம். அப்ப ரஃபாவுடைய அடையாளமா வச்சு மர்ஃபூ ஆக ஒரு உதாரணம் கொண்டு வந்தாச்சு. அடுத்து பாருங்க, சாஹபத்து தவை ஃபதுலின், சிறப்புடைய இருவரை இருவரை நான் தோழமை கொண்டேன். அப்ப தவை ஃபதுலின் மன்சூபு மஃபூலுக்கு ஒரு உதாரணம், அதுக்கு அடையாளமா யா கொடுத்துருக்கோம், யா தஸ்னியா முசன்னால. அப்புறமா பாருங்க, இஹ்தஜ்து இலா தவை ஃபதுலின், சிறப்புடைய இருவரின் பக்கம், சிறப்புடைய இருவரின் பக்கம் நான் தேவை அடைந்தேன், நான் தேவையானேன். அப்ப இலா ஜாரு தவை ஃபதுலின் மஜ்ரூரு, இது தஸ்னியானால என்ன அடையாளமா கொடுத்திருக்கோம்? யாது அடையாளமா கொடுத்திருக்கோம். அப்புறமா பாருங்க, அபூபக்கரின். அப்ப அபூபக்கரின் அஃலலு சஹாபதி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிலே நபி தோழர்களிலேயே மிகவும் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அதுக்கப்புறமா பாருங்க, இது அபூபக்கரின் முபுத்ததாவா, அப்ப மர்ஃபுக்கு வச்சு ஒரு உதாரணம் எழுதியாச்சா. அப்புறமா பாருங்க, இன்ன அபா பக்ரின் அஃலலு சஹாபதி, நிச்சயமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபித்தோழர்களில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இன்ன இன்னவோட இஸ்மாக அபா பக்ரின் வந்திருக்கு. அப்ப அபான்றது இஸ்மு இன்னதானே. அப்ப அதுக்கு அடையாளமா என்ன கொடுத்திருக்கோம்? அலிஃப் கொடுத்திருக்கோம். ரஃபாவுக்கு அதாவது முபுத்ததாவுக்கு அடையாளமா வாவ் கொடுத்தோம், ரஃபாவுக்கு அடையாளமா வாவ் கொடுத்தோம். அதே போல நசபுக்கு அடையாளமா அலிஃப் கொடுத்தோம். அப்புறமா பாருங்க, லி அபி பக்ரின் அபு அபிபக்கர் லி அபி பக்ரின் மன்சிலத்துன் கபீரத்துன், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக பெரும் அந்தஸ்து இருக்கிறது. அப்ப இங்க லாம் ஜாரா அப்படின்றது மஜ்ரூரா, இப்ப மஜ்ரூரை வச்சு ஒண்ணு அமைச்சாச்சா, அப்ப அதுக்கு அடையாளமா யா கொடுத்துருக்கோம். அஸ்மாவுல் ஹம்சா நம்ம மேல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். அபு, அஹு, ஃபம், அதே போல ஹனு, ஹமு, இதுவெல்லாம் அஸ்மாவுல் ஹம்சா பாடத்திலே பார்த்தோம். அந்த ஐந்து இஸ்முகளுக்கு வாவ் ரஃபாவுக்கு அடையாளமா கொடுப்போம், அலிஃப் நசபுக்கு அடையாளமா கொடுப்போம், யா ஜர்ருக்கு அடையாளமா கொடுப்போம். அந்த அஸ்மாவுல் ஹம்சால் கட்டுப்பட்டதுதான் இந்த அபுவும். சரியா? அப்புறமா பாருங்க கலிமாத்துன், அது பாருங்க கலிமாத்து க முஅஸ்ஸிரத்துன், உன்னுடைய வார்த்தைகள் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இப்ப கலிமாத்துன்றது நம்மளுக்கு தெரியும் என்னது, ஜம்மு முஅன்னஸ் சாலிம், கடைசியில மட்டும் மாற்றம் வரக்கூடியது. இப்ப ஜம்மு முஅன்னஸ் சாலிம்க்கு ரஃபா அடையாளமா லம்மு கொடுப்போம். அதே போல ஜர்ருக்கும் நசபுக்கும் அடையாளமா கசர் தான் கொடுப்போம், ரெண்டுத்துக்குமே கசர் தான் கொடுப்போம். அதுக்குதான் இந்த உதாரணம் நம்ம படிக்கிறோம். பாருங்க, சமிஅத்து கலிமாத்திக, உன்னுடைய வார்த்தைகளை நான் கேட்டேன். சுரிர்து பி கலிமாத்திக, உன்னுடைய வார்த்தைகளை கொண்டு நான் மகிழ்ச்சி அடையப்பட்டேன். அப்ப இங்க சமிஅத்துக்கு கலிமாத்தின் மன்சூபுடைய ஹாலத்தா வந்திருக்கு, மஃஊல். அதனால இது மன்சூபுடைய ஹாலத்துல வச்சு ஒண்ணு உதாரணம் எழுதியாச்சு ஒரு வாசகத்தை. அதுக்கப்புறமா சுரிர்து பி கலிமாத்திக, அப்ப இங்க பாஜாரு கலிமாத்தி மஜ்ரூர், மஜ்ரூர் ஹாலத்துல நம்ம என்ன செஞ்சாச்சு, ஒரு உதாரணம் எழுதியாச்சு. அவங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு என்னது, எந்தெந்த மாரபான இஸ்முகளுக்கு எந்தெந்த அடையாளம் வரும் என்பதற்கான பயிற்சி தான் இது. முன்னாடி பாடத்திலே ஆரம்ப நிலை கல்வியிலே நாம் படித்தாலும் இங்கு நாம் அதை திருப்பி ஒரு மீள்பார்வை பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இங்கு மீண்டும் அதை கொடுத்துள்ளார்கள். அடுத்து பாருங்க, நான் மூன்றாவது பயிற்சி இப்ப பார்க்க போறோம். சன்னில் கலிமாத்தில் ஆத்தியத, பின்வரும் வார்த்தைகளை இரட்டிப்பாக்கு. சும்ம ஜுமஅஹா, பிறகு அந்த பின்வரும் வார்த்தைகளை பன்மையாக்கு. ஜம்அ சலாமத்தின், சலாமத்தான பன்மையாக, சலாமத்துடைய பன்மையாகனா நம்மளுக்கு தெரியும், கடைசி முஃப்ரதிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது, சரியா, ஒருமையிலிருந்து பன்மையாக்கும் பொழுது அந்த ஒருமையான வார்த்தையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் கடைசியில் மட்டும் கடைசியில் மட்டும் நம் மாற்றத்தை கொண்டு வந்தால் அது என்னது? ஜம் சலாமா, அதாவது சலாமத்தான ஜம்மு. எந்த ஒரு பாதிப்பும் நடுவில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் கடைசியில் மட்டும் அதுக்கு பாதிப்பு மாற்றத்தை கொண்டு வந்ததனால் அது சலாமத்துடைய ஜம் என்பார்கள். இதோடைய விளக்கம் எல்லாம் நாம் கால முன்னாடியிலிருந்தே பார்த்து கொண்டிருக்கின்றோம். சரியா? அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, பின்வர வார்த்தைகளை தஸ்னியா ஆக்கணும். முசாஃபிர்னா முசாஃபிரானி அப்படின்னு தஸ்னியா ஆக்கணும். அப்புறமா என்ன சொல்றாங்க, ஜம்மு சலாமத்தை ஆக்கு, பன்மை ஆக்கு. அந்த பின்வர வாக்கு வார்த்தைகளை ஜம் சலாமத்தின், அதாவது ஜம் சலாமத்தாக பன்மையாக ஆக்கு. முசாஃபிரூன அப்படின்னு என்ன செய்யுங்க, யுனாசிபுஹா, அந்த வார்த்தைகளுக்கு தோதுவான ஜம்மு சலாமத்தாக ஆக்கு. அப்ப பின்னாடி வரக்கூடிய வார்த்தைகளுக்கு தோதுவான ஜம்மு சலாமத்தாக ஆக்கணுமா? ஓகேவா? அப்ப அது ரெண்டுமே ஆகும். இப்ப பாருங்க, முஹத்தபத்துன்னு வந்திருக்குல்ல, அப்ப இங்க ஜம்மு முஅன்னஸ், இதுக்கு சாலிம் எடுக்கணும்னா என்ன செய்யணும்? ஜம்மு முஅன்னஸ் சாலிம் எடுக்கணும். இப்ப முசாஃபிர் என்பது ஜம்மு முதக் முதக்கர், முதக்கரான வார்த்தை. இதுக்கு ஜம்மு முதக்கர் சாலிம் எடுக்கணும். இப்ப ராயத்து முஹத்தபத்துலாம் என்னது? முஅன்னஸ். இப்ப முஅன்னஸ் சாலிம், ஜம்மு முஅன்னஸ் சாலிம் எடுக்கணும். அதான் சொல்றாங்க, அந்த வார்த்தைகளுக்கு தோதுவான ஜம்மு சலாமத்தை எடு. அப்ப முதக்கரா இருந்தா முதக்கரான ஜம்மு சலாம எடு. சரியா? அதே போல முஅன்னஸாக இருந்தா முஅன்னஸுக்கு ஜம்மு சாலிமை எடுன்றாங்க. வல குல்ல வாஹிதத்தின் மின்ஹா, அந்த வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொன்றையும் வை, பஅத தஸ்னியதி வல் ஜம்இ, அதை இரட்டிப்பாக்கிய பிறகும் பன்மையாக்கிய பிறகும், ஃபி ஜும்லத்தைனி சாமினத்தைனி, எட்டு வாசகங்களிலே நீ வை. அப்ப ஃபி ஜும்லத்தைனி சாமித்தைனின்னு போட்டிருக்காங்க. ஃபி ஜும்லத்தைனி தாமத்தைனி. இப்ப இங்க என்ன வந்திருக்குது? சா மாதிரி போட்டிருக்காங்க, சா கிடையாது, தா. சரியா? ஃபி ஜும்லத்தைனி தாமத்தைனி, பரிபூர்ணமான ரெண்டு வாசகங்களே நீ வை. அப்ப இரட்டிப்பாக்கிய பிறகும் பன்மையாக்கிய பிறகும் அந்த பின்வரும் வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொன்றையும் பரிபூர்ணமான ரெண்டு வாசகங்களிலே நீ வை. அப்ப அதை இரட்டிப்பாக்கின பிறகு ஒரு வாசகம், பன்மையாக்குனது பிறகு ஒரு வாசகம் அப்படின்னு ஒவ்வொன்றையும் என்ன செய்யணும், நம்ம ஒவ்வொரு பண் பயன் தரக்கூடிய முழுமையான ஒரு வாசகத்துல வச்சு நம்ம கொண்டு வரணும். பாருங்க, இங்க கொண்டு வந்திருக்காங்களே, அல் முசாஃபிரு, அல் முசாஃபிருக்கு பாருங்க, முசாஃபிரானின்னு மாத்தணும், அதை மாத்திட்டாங்க. அதுக்கப்புறமா எதுல கொண்டு வந்திருக்காங்க, ஒரு ப பயன் தரக்கூடிய வாசகத்துல வச்சு அமைக்க சொன்னாங்களே. இதுவெல்லாம் ரெட்டிப்பானதற்கான உதாரணம். இதுவெல்லாம் பன்மையாக்கிய பிறகு அதற்கு கொண்டு வரப்பட்ட உதாரணங்கள். சரியா? இப்ப பாருங்க, இங்க என்ன வந்திருக்குது? முசாஃபிருக்கு ஆதல் முசாஃபிரானி. இப்ப முசாஃபிருக்கு இரட்டிப்பு என்ன வரும்? முசாஃபிரானி. இப்ப இரண்டு பயணம் செய்யக்கூடியவர்கள் ஆத திரும்பினார்கள். சரியா? அப்ப அது ஒரு வாசகத்துல வச்சாச்சா? அடுத்து பாருங்க, அல் முசாஃபிரூன, முசாஃபிரோடைய ஜம்மு தக்கர் சாலிம் நம்ம மேல சொன்னோம்ல. அப்ப முசாஃபிர்ல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல, இதுதான் ஒருமை. அதுல இருந்து பன்மை எடுக்கும் பொழுது கடைசியில் மட்டும் மாற்றம் வந்துச்சு. ஓகேவா? அதனாலதான் ஜம்மு முதக்கர் சாலிம் எடுத்திருக்கோமா? அப்ப முசாஃபி அல் முசாஃபிரோன ஆயிதூன, பயணம் செய்யக்கூடியவர்கள் திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மீளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப ரெண்டு இதையும் வாசகத்துல வச்சு அமைச்சாச்சா? இப்ப அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, அர் ராயத். அப்ப ராயத் என்றால் கொடி. அப்ப அதுக்கான அர்த்தத்தை பாருங்க, ராயத்தைனி. அப்ப இது ராயத்துடைய தஸ்னியா இருமைனது ராயத்தைனி. ஓகேவா? அப்ப அது ஒரு இதுல வச்சிருக்காங்க பாருங்க. என்ன சொல்றாங்க? ரஃபஅத்து ரஃபஅத்துர் ராயத்தைனி, இரு கொடிகளை நான் உயர்த்தினேன். அப்ப ராயத் வந்து முஅன்னஸ். அப்ப அதுக்கு முஅன்னஸ் சாலிம் பாருங்க, கடைசியில அலிஃப் தா சேர்ப்போம்ல, எந்த ஒரு மாற்றமும் இல்லாம கடைசியில மட்டும் அலிஃப் தா சேர்த்திருக்கோம் பாருங்க. அர்ராயாத்து, அப்ப கொடிகள், பல கொடிகள். சரியா? அப்ப கொடிகள் அல் அர்ராயாத்து மர்ஃபூஆத்துன், பல கொடிகள் உயர்த்தப்பட்டவைகளாக இருக்கிறது. இப்ப உயர்த்தப்படக்கூடியவைகளாக இருக்கிறது. இப்ப ராயாத் என்பது பன்மை. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அல் முத்தஅல்லிமு. இப்ப முத்தஅல்லிம்னா யாரு? மாணவன். அப்ப இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, இஜ்தஹதல் முத்தஅல்லிமானி, இரண்டு மாணவர்கள் முயற்சி செய்தனர். இப்ப முத்தஅல்லிமுடைய தஸ்னியா முத்தஅல்லிமானி, அதுக்கு ஒரு வாசகம். அடுத்த காஃபாத்துல் முத்தஅல்லிமீனல் முத்தமையிசீன, தனித்துவமான இரண்டு மான பல மாணவர்களுக்கு, தனித்துவமான பல மாணவர்களுக்கு நான் என்ன செய்தேன்? வெகுமதி அளித்தேன். அப்போ இது முத்த அல்லிமுடைய பன்மை ஜம்மு முதக்கர் சாலிம் யானும் கடைசியில யா வந்து முஅன்னஸ் மன்சூப் நசபுக்கு அடையாளமா யா கொடுத்துருக்கோம். சரியா?
அப்ப தனித்துவமான இரண்டு பல மாணவர்களுக்கு நான் என்ன செய்தேன்? வெகுமதி அளித்தேன். அப்புறம் பாருங்க அல் முஹத்தபத்து. இப்ப அல் முஹத்தபத்து வருது பாருங்க, அதுக்கு என்ன சொல்றாங்க? அல் முஹத்தபதானி மஹ்பூபதானி, ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட இரு பெண்கள் விரும்பப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப முஹத்தபதானின்றது பன்மை, இருமை, முஹத்தபத்துடைய இருமை தான் இது. அப்புறமா தான் பன்மை கொண்டு வராங்க பாருங்க. இங்க என்ன சொல்றாங்க? நான் இஹ்தரம்து அல் ஃபதயாத்தில் முஹத்தபாதி, ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட, முஹத்தபாத்னா என்னது? ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட இளம் பெண்களை நான் மதித்தேன். அப்ப வாலிப பெண்களை நான் என்ன செய்தேன்? மதித்தேன். அப்ப இது என்னது? நசபுடைய ஹாலத்து மன்சூப் தானே இது. ஏன்னா ஃபதையாத்துக்கு மௌசூஃபு அதுக்கு சிஃபத்தா வந்திருக்கு, சிஃபத்து அதுக்கு மௌசூஃபுடைய ஏராபே பின்தொடரும். அதனால இது மன்சூபு, அதனால இதுவும் மன்சூப் தான். அதுக்கு அடையாளமா என்னதான் கொடுப்போம்? கசர் தானே. ஜம்மு அண்ண சாலிமுக்கு நசபுடைய ஹாலத்துல கசர் தான் அடையாளமா கொடுப்போம். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்க வாலிம். வாலிம் பாருங்க, ஆகப் ஆகபுத்து வாலிமைனி, அநீதம் செய்த இருவரை நான் தண்டித்தேன். இப்ப வாலிமைனி, அப்ப யா வந்து எதுக்கு அடையாளமா வந்திருக்கு? நசபுக்கு அடையாளமா வந்திருக்கு, மஃபூல்ல. அப்ப இதுதான் வாலிமுடைய இருமை தஸ்னியா. அப்புறமா பாருங்க வாலிமூன லா யுஹிப்புஹுமுல்லாஹு, அநீதம் செய்யக்கூடிய பல பேர் அநீதக்காரர்கள் ஆகிறவர்கள், அவர்களை அந்த அநீதக்காரர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்ப அதாலிமூன என்பது அதோடைய ஜம்மு முதக்கர் சாலிம். ஓகே, வானூன் கடைசியில மட்டும் சேர்ந்திருக்கா, ஜம்மு முதக்கர் சாலிமா. அதே போல இது முபத்ததா, அதுக்கு அடையாளமா வாவு கொடுத்திருக்கோம். சரியா? அப்ப இதோடைய பயிற்சிகள் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்து பயிற்சிகளை காண்போம். இந்த பயிற்சிகளை நாம் மீண்டும் மீண்டும் காண்பதற்கு காரணம் இதில் உள்ள விஷயங்கள் நாம் மீள்பார்வை செய்ய வேண்டும். ஆரம்ப நிலையிலேயே இதுவெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாலும் கூட மீண்டும் இந்த இந்த பாடம் ஆரம்பத்திலிருந்து இந்த இரண்டாவது பகுதி அந்நஹ்வுல் வாதிஹ் இரண்டாம் நிலையில் இரண்டாம் பகுதியை நாம் ஆரம்பத்திலிருந்து என்ன செய்கிறோம், ரிவிஷன் மாதிரி பழைய பாடங்களை நம்மளுக்கு சொல்லி கொடுக்கிறார்கள். அதனுடைய பயிற்சிகளை நம்மளுக்கு தொடர்ந்து தருகிறார்கள். காரணம், இதன் மூலம் நாம் பழசை மறந்து விடாமல் இருப்பதற்கும், அதே போல இதுவே நாம் தெரிந்து கொண்டு இதை மனனம் செய்து கொண்டால்தான் பின்வரும் பாடங்களும் நம்மளுக்கு நன்காக புரியும். இல்லை என்றால் அந்த ஆரம்ப நிலையில் நாம் கற்றது புரியவில்லை என்றால் இந்த ஒரு கிதாபை படிப்பது மிகவும் சிரமமாகிவிடும். அதனாலதான் திரும்பி திரும்பி அதை மீள்பார்வைக்காக திரும்பி திரும்பி சொல்லி தருகிறார்கள். அதை நாம் நினைவில் வைத்துக்கொண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய பாடங்களை பார்க்கும் பொழுது மிகவும் எளிதாக அந்த பாடங்கள் விளங்கும். வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போம். இதை ஞாபகம் வைத்துக் கொள்வோம். பின்வரும் பாடங்கள் இலகுவாக்குவதற்கும் அதை நன்கு விளங்குவதற்கும் அதன் மூலம் அரபி இலக்கணத்தை நன்கு படிப்பதற்கும் குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதன்படி அமல் செய்து இந்த இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.